السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الإنسان خلق هلوعا. وقال أيضا: وكان الإنسان عجولا، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க எந்த காரியத்தையும் நிதானமாக செய்து அதன் மூலமாக அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்தருவானாக. விரைவாக அவசரமாக செய்யக்கூடிய காரியங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அதன் மூலமாக சைத்தானுடைய தீய சூழ்ச்சிகளிலே மாட்டிக்கொள்ளாமல் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், அல் அனாத்து மினல்லாஹ், நிதானமாக அவசரமில்லாமல் செய்யக்கூடிய காரியங்கள் அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய காரியமாக இருக்கும். வல் அஜிலத்து மினஷ் ஷைத்தான், அவசரமாக செய்யக்கூடிய காரியங்கள் ஷைத்தானுடைய புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய காரியமாக இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அல்லாஹ் திருமறையை சொல்லும் நேரத்திலே நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்வான், இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ, மனிதனை மிக அவசரக்காரனாகவே நாம் படைத்திருக்கின்றோம் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்த அல்லாஹ் ரூஹை கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் ஊதிக்கொண்டே வருகின்றான். குறிப்பிட்ட இடம் வருவதற்கு முன்பாகவே அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேகமாக எழுந்திருப்பதற்கு முயற்சி செய்கின்றார்கள். அப்போதுதான் அல்லாஹ் சொல்கின்றான், வகான இன்சானு அஜூலா, மனிதன் அவசரக்காரனாகவே படைக்கப்பட்டிருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் திருமறை மூலமாக சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். உலகத்திலே எல்லாவற்றையும் படைக்கக்கூடிய முழுமையான ஆற்றல் படைத்தவன் அல்லாஹ்வாகவே இருக்கின்றான்.
அப்படிப்பட்ட அல்லாஹ் நினைத்தால் குன் ஆகிவிடு என்பதாக சொன்னால் அடுத்த நொடியே அவன் எதை ஆக வேண்டும் என்பதாக சொல்லுகின்றானோ அந்த பொருளாக, அந்த விஷயமாக அது மாறிவிடும். இருந்த போதிலும் அல்லாஹ் தஆலா வானங்களை படைப்பதற்கு சில தினங்களை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். சில தினங்களை அல்லாஹ் அவகாசமாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். பூமியை படைப்பதற்கு இப்படி உலகத்தினுடைய ஒவ்வொரு படைப்பையும் படைக்கும் நேரத்திலே அல்லாஹ் தஆலா சில அவகாசங்களை, காலங்களை இடைவெளி விட்டு அல்லாஹ் தஆலா படைத்திருப்பதை திருமறை சொல்லி காண்பிக்கின்றது. ஏன் மனிதனை படைத்த அல்லாஹ் மனிதனை நினைத்திருந்தால் ஒரே கருவிலேயே உண்டாக்கி அதன் மூலமாக இந்த மனிதனை வளரச் செய்திருக்கிறான். ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், ஆரம்பமாக இந்த மனிதனை நாம் மண்ணிலிருந்து படைத்தோம், அதற்கு பின்பாக இந்திரிய தொழிலிருந்து இந்த மனிதனை படைத்தோம், அதற்கு பின்பாக இரத்த கட்டி, அதற்கு பின்பாக சதை கட்டி என்பதாக ஒவ்வொன்றாக அல்லாஹ் தஆலா வர்ணித்துக் கொண்டே வருகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், நாற்பது தினங்களாக மனிதன் இந்திரிய துளியாக இருக்கின்றான். அதை கடந்து வரக்கூடிய நேரத்திலே மனிதன் இரத்த கட்டியாக மாறுகின்றான். அதற்கு பின்பாக சதை கட்டியாக மாறுகின்றான். அதற்கு பின்பு அல்லாஹ் தஆலா அந்த உருவத்திலே மலக்குமார்கள் மூலமாக அல்லாஹ் ரூஹை ஊத வைக்கின்றான். அந்த நேரத்திலே மலக்குமாரிடத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், மலக்குமார்களே, இந்த மனிதன் நல்லவனா கெட்டவனா, இந்த மனிதனுடைய கால அவகாசம் எவ்வளவு எவ்வளவு என்பதையெல்லாம் நீங்கள் பதிந்து விட என்பதாக அந்த மலக்குமாரிடத்திலே அல்லாஹ் கட்டளையிடுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய அந்த ஹதீஸை பார்க்கின்றோம். அல்லாஹ் நினைத்திருந்தால் ஒரே அடியாக இந்த மனிதனை முழுமையாக உற்பத்தி செய்திருக்க முடியும். ஆனால் அவ அவசரம் வேண்டாம் என்ற காரணத்தினால் அல்லாஹ் தஆலா நிதானமாக படைத்து அல்லாஹ் சொல்கின்றான், ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன். உலகத்திலே ஆக சிறந்த படைப்பாக இந்த மனிதனை அல்லாஹ் படைத்தான். அவன் பரக்கத்தானவன் என்பதாக தன்னை பற்றி அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அப்படிப்பட்ட ஆற்றலை படைத்த ரப்புல் ஆலமீன் நிதானமாகவே படைத்திருப்பதை திருமறை சொல்லி காண்பிக்கக்கூடிய அந்த செய்திகளிலே பார்க்க முடிகின்றது. உலகத்திலே உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய ஜனாதிபதி, உமர் ரலியல்லாஹுடைய பேர குழந்தை அவர்கள் அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய அந்த நேரத்திலே மக்களுடைய சூழ்நிலை எப்படி இருந்தது என்பதை மார்க்க ஞானிகள் விளக்கம் தருகின்றார்கள். மிகப்பெரிய கொடூரமான காலமாக, லஞ்சம் தலைவிரித்தாடிய ஒரு காலமாக, தீமைகள் எல்லாம் முடிவாக பெருகிவிட்ட காலமாக அந்த காலம் இருக்கின்றது. அந்த காலத்தில் தான் உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பொறுப்பை ஏற்கின்றார்கள். ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற அவர்கள் நன்றாகவே தெரிகின்றது, மக்களுக்கு மத்தியிலே தீமை இருக்கிறது. இந்த தீமையை களைவதற்கான அவகாசம் தேவைப்படும் என்பதை தெரிந்த அவர்கள் மிக்க பொறுமையோடு இருக்கின்றார்கள். ஒரு தடவை அவருடைய மகனார் கேட்கின்றார்கள், தந்தை அவர்களே, மக்கள் தீமையிலே திளைத்திருக்கின்றார்கள், தீமையிலே மூழ்கிக் கொண்டிருக்கின்றார்கள், மக்களுக்கு லஞ்சம், தீமையான காரியங்கள் போன்ற எல்லாவற்றிலுமே முங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே தாங்கள் அமைதியாக இருக்கின்றீர்களே, மக்களுக்கு பயப்படுகின்றீர்களா? மக்கள் தீமையானவர்கள், நம்மை ஏதாவது செய்து விடுவார்கள் என்பதாக பயந்து தாமதமாக இருக்கின்றீர்களா? இவர்களை அந்த தீமையிலிருந்து தடுக்காமல் இருக்கின்றீர்களா என்பதாக அவருடைய மகனார் கேட்கும் நேரத்திலே உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு பொறுமையோடு பதில் சொன்னார்கள். என்னுடைய மகனே, அல்லாஹ் தஆலா உலகத்தில் ஹராமான பொருட்களை தடுப்பதற்கு சில அவகாசங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எடுத்தோம் கவுத்தோம் என்பதாக அல்லாஹ் செய்யவில்லை. மதுவை ஹராமாக்கக்கூடிய அந்த நேரத்திலே மூன்று கட்டமாக அல்லாஹ் தஆலா மதுவை ஹராமாக்கின்றான். முதன் முதலாக அல்லாஹ் சொல்கின்றான், போதை தரக்கூடிய பொருட்களிலே சில நன்மைகள் இருக்கிறது, நன்மையை விட அதிகமான தீமைகள் இருக்கிறது என்பதாக முதன்மையாக அல்லாஹ் கொஞ்சமாக சொன்னான். அதற்கு பின்பு சில காலங்கள் கழிந்ததற்கு பின்பாக போதையோடு தொழுகைக்கு வர வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தஆலா தடையை விதித்தான். அதற்கு பின்பாக மூன்றாம் கட்டமாக மதுவை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். அதை குடிப்பது மிகப்பெரிய பாவம், ஷைத்தானுடைய செயல்களில் கட்டுப்பட்டது என்பதாக மூன்றாவது தடவையாக தான் அல்லாஹ் தஆலா மதுவை ஹராமாக்கி இருக்கின்றான். எடுத்த எடுப்பிலேயே அல்லாஹ் அதை தடுக்கவில்லை. எனவேதான் என்னுடைய காலத்திலே வசிக்கக்கூடிய இந்த மக்கள் பாவமான காரியங்களிலே மூழ்கி இருக்கின்றார்கள். ஒரே அடியாக இவர்களை தடுத்தால் அதனுடைய மிகப்பெரிய பாதிப்பை அவர்கள் இன்னும் சந்திப்பார்கள் என்ற காரணத்தினால் அல்லாஹ்வுடைய அந்த தடை போட்ட விடத்தை நானும் பின்பற்றி இந்த மக்களை நிதானமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றேன், அவசரப்படவில்லை என்பதை உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மகனாருக்கு சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி துணைவிமார்கள், நம்முடைய அன்னைமார்களே மிக முக்கியமானவர்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய விஷயத்திலே குடும்பத்தை சார்ந்த மக்களால் சில அவதூறு பரப்பப்படுகின்றது. அவர்கள் தீமையான பெண்மணி என்பதாக பரப்பப்படக்கூடிய இந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பொறுமை காண்கின்றார்கள், மிக பொறுமையோடு இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு சமூகத்திற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், என்னை பற்றி தாங்களும் தவறாக நினைக்கின்றீர்களா என்பதாக கேட்கும் அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பொறுமையோடு இருக்கின்றார்கள். ஆயிஷா நாயகியுடைய தந்தையார் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களும் பொறுமையோடு இருக்கின்றார்கள். இறை வசனம் வரட்டும் என்பதாக ஆவலோடு காத்திருக்கின்றார்கள். இந்த பொறுமை என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுப்பதற்கு ஒரு காரணமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருந்தான். அந்த நேரத்திலே அவசர கதியாக ஒரு முடிவை எடுத்திருந்தால் மக்களுக்கு மத்தியிலே பல்வேறு பேச்சுக்களை இன்னும் அதிகமாக பேச வேண்டிய கால சூழ்நிலை வளர்ந்திருக்கும். எனவே பொறுமையோடு இருந்ததன் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பரிசுத்தமான பெண்மணி என்பதை திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் இறக்கினான். அவர்கள் மூலமாகத்தான் தயம்மம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சட்டத்தை பொதுவிற்கு பகரமாக, குறிப்பிற்கு பகரமாக மண் மூலமாக நாம் தயமம் செய்து கொள்ளலாம், சுத்தம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தையும் அல்லாஹ் தஆலா நிதானமாக இருந்ததன் காரணத்தினால், பொறுமையோடு இருந்ததன் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை தந்ததை திருமறை நமக்கெல்லாம் சொல்லி காண்பிக்கிறது. எனவே வாழ்க்கையிலே பொறுமை என்பது, நிதானமாக செய்வது என்பது அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய செயலாக அமைந்திருக்கின்றது. அவசரப்படுவது என்பது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய செயலாக அமைந்திருக்கின்ற காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள், சஹாபா பெருமக்கள், அவர்களுக்கு பின்பாக வந்த நல்லோர்கள் எந்த காரியத்தையும் நிதானமாகவே செய்திருக்கின்றார்கள். அந்த நிதானத்திற்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கின்றார் என்பதை வரலாற்றிலே நிறையவே சொல்லித் தந்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே அமர்ந்திருக்கின்றார்கள். பஹ்ரைன் நாட்டிலிருந்து ஒரு வியாபார கூட்டம் வெகு வேகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சந்திக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அதே பேராசையோடு மஸ்ஜிது நபவிக்கு வருகின்றார்கள். வரக்கூடிய அந்த கூட்டத்தினர்கள் தாங்கள் வரும் வழியிலே வாகனத்துடைய புழுதி பறந்து ஓடக்கூடிய அந்த நிலையிலேயே தங்களுடைய வேணி, தங்களுடைய ஆடைகள், தங்களுடைய தலைமுடி அனைத்துமே புழுதியாக நிலைக்க இருக்கக்கூடிய அந்த நிலையிலேயே அந்த பெருமக்கள் வாகனத்தை ஆங்காங்கே நிறுத்துகின்றார்கள். எங்கே நிறுத்துகின்றோம், எங்கே கட்டினோம், அதற்கான பாதுகாப்பு என்ன என்பதை தெரியாத வண்ணமாக ஆங்காங்கே வாகனத்தை நிறுத்துகின்றார்கள், பொருட்களை வைக்கின்றார்கள். அப்படியே போட்டுவிட்டு வேகமாக வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சமூகத்திற்கு வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், தங்களை சந்திப்பதற்காக மிகுந்த ஆவலோடு வந்திருக்கின்றோம் என்பதாக அந்த கூட்டத்தினுடைய அத்தனை மக்களும் சொல்ல அவருடைய ஆடைகள் எல்லாம் புழுதி படர்ந்திருக்கின்றது, தலைமுடியெல்லாம் விரிந்த கோலமாக புழுதி படர்ந்த வண்ணமாக ஆடைகள் எல்லாம் புழுதியோடு அழுக்காக காட்சி தருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வந்த மக்களுடைய சூழ்நிலையை புரிந்து கொள்கின்றார்கள். நம்மை பார்ப்பதற்காக பேராசையின் காரணத்தினால் அவசரமாக வந்திருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவருக்கு சுப செய்தியை சொல்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நற்பாக்கியங்களை வழங்குவாராக என்பதாக துஆவை செய்கின்றார்கள். அந்த கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முந்திர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் சற்று பொறுமையாக தாங்கள் வந்த அந்த வியாபாரத்தினுடைய சரக்குகளை எல்லாம் ஒரு ஓரமாக அடுக்கி வைத்துக் கொண்டு தாங்கள் வந்த வாகனத்தை ஒரு ஓரமாக கட்டி வைத்து வாகனத்திற்கு தேவையான தண்ணீரை குடிக்க வைத்துவிட்டு தாங்களும் குடித்து குளித்து சுத்தமாகிக் கொண்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய மிகச் சிறந்த ஆடையை அணிந்த வண்ணமாக நறுமணம் பூசியவர்களாக அவர்கள் வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சந்திப்பதற்காக வருகின்றார்கள். வந்தவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், தங்களை சந்திப்பதற்காக என்னுடைய கூட்டம் வந்திருக்கின்றது, அதனுடைய தலைவனாக நான் இருக்கின்றேன் என்பதாக தன்னை அறிமுகப்படுத்தக்கூடிய நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் புன்முறுவலோடு அந்த தலைவரை வரவேற்கின்றார்கள். முந்திர் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தினுடைய தலைவரை வரவேற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவரை பார்த்து சொல்கின்றார்கள், தோழரே, அல்லாஹ் தஆலா உங்களிடத்திலே இரண்டு குணங்கள் இருப்பதன் காரணத்தினால் அல்லாஹ் உங்களை பிரியப்படுகின்றான் என்பதாக அந்த மனிதரை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சுப செய்தியாக சொல்லுகின்றார்கள். அந்த மனிதரை பார்த்து சொல்லுகின்றார்கள், பொறுமை என்பது உங்களுடைய யதார்த்தமான குணமாக அமைந்திருக்கின்றது. எந்த காரியத்தையும் நிதானமாக செய்வது என்பது உங்களிடத்திலே நிறைந்திருப்பதன் காரணத்தினால், இந்த இரண்டு குணத்தின் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா உங்களை பிரியப்படுகின்றான். அல்லாஹ் தஆலா அவருடைய பிரியத்திற்குரிய மனிதராக உங்களை அல்லாஹ் மாற்றிவிட்டான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த வந்த கூட்டத்தினுடைய தலைவரை பார்த்து சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு போர்க்களத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். போர்க்களத்திற்கு சென்ற அந்த நேரத்திலே அந்த கூட்டத்திலே அமர்ந்திருந்த ஒரு மனிதர் வேகமாக கையை உயர்த்துகின்றார், கலிமாவை சொல்லுகின்றார். உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த மனிதரை கொன்று விடுகின்றார்கள். காரணம், அந்த மனிதர் நம்முடைய ஆயுதத்தை பார்த்து நம்மை கொன்று விடுவார்கள் என்ற காரணத்தினால் மரணத்திற்கு பயந்து கலிமாவை சொல்லிவிட்டார் என்பதாக அவரை கொலை செய்து விடுகின்றார்கள். இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு சமூகத்திற்கு எட்டுகின்றது. இந்த சஹாபியை அழைக்கின்றார்கள், தோழரே, அவரை ஏன் கொன்றீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்க அந்த சஹாபி சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் சென்றேன், அந்த மனிதர் என்னுடைய ஆயுதத்தை பார்த்த மாத்திரத்திலே கலிமாவை சொன்னார், மரணத்திற்கு பயந்து அவர் கலிமாவை சொல்கின்றார் என்பதை புரிந்ததன் காரணத்தினால் அவரை கொலை செய்தேன் என்பதாக உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பொறுமை சொல் பொறுமையாக பதில் சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் திரும்ப திரும்ப இதே கேள்வியை கேட்கின்றார்கள். தோழரே, அவரை ஏன் கொலை செய்தீர்கள் என்பதாக கேட்க இந்த சஹாபி அதே பதிலை சொல்கின்றார்கள். அந்த சஹாபியை சொல்கின்றார்கள், ஒரு கட்டத்திலே நான் நிராசையாகிவிட்டேன், இஸ்லாத்தை இதற்கு முன்பாக தழுவாமல் இருந்திருக்கலாமே, தழுவியதன் காரணத்தினால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நம்மை பார்த்து திரும்ப திரும்ப இதை கேள்வியை கேட்கின்றார்களே என்பதாக எண்ணும் அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் திரும்ப திரும்ப அதே கேள்வியை கேட்டார்கள். அவரை ஏன் கொலை செய்தீர்கள் என்பதாக கேட்க இந்த சஹாபி அதே பதிலை சொல்கின்றார்கள். கொலைக்கு பயந்து, மரணத்திற்கு பயந்து அந்த மனிதர் கலிமாவை சொன்னார் என்பதாக அவரை கொலை செய்து விட்டேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே ரியல் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், தோழரே, அவருடைய உள்ளத்தை திறந்தா பார்த்தா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கடினமான வார்த்தையால் கேட்ட செய்திகளை பார்க்கின்றோம். உள்ளத்தை பார்ப்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இருக்கக்கூடிய செய்தி. அவர் கலிமாவை சொல்லிவிட்டார், அவரை விட்டுவிட வேண்டியதானே, ஏன் கொலை செய்தீர்கள் என்பதாக கடிந்து கொண்ட வரலாறை பார்க்கின்றோம். எனவே அவசரம் என்பது அவர் கலிமாவை சொல்லும் நேரத்திலே ஆராயாமல் அவர் அவசரப்பட்டுதான், மரணத்திற்கு பயந்துதான் கலிமாவை சொல்கின்றார் என்பதாக அவசரப்பட்டு கொலை செய்தனுடைய விளைவுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த சாதாரணமான வார்த்தைக்கல்ல கடினமான வார்த்தைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்பதை வரலாற்றிலே பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நாற்பது ஆண்டுகளாக தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பிரிந்திருக்கின்றார்கள். நினைத்திருந்தால் மிகப்பெரிய நபி, நபியினுடைய பாரம்பரியத்திலே வரக்கூடிய அவர்கள் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் என்னுடைய மகனை எப்படியாவது திருப்பி தா என்பதாக கேட்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் பொறுமையோடு இருந்தார்கள். நாற்பது ஆண்டுகளாக சிறு பிராயத்திலே வரி கொடுத்த அந்த மகனை நாற்பது ஆண்டுக்கு பின்பாக மன்னராக மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மகனாக அவர்களை பெற்றார்கள் என்ற வரலாற்றை பார்க்கின்றோம். எனவே வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பது, நிதானமாக நடப்பது என்பது மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயலாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுக்கு எதிராக பல்லாண்டு காலங்களாக துஆ செய்தார்கள். ஆனால் பொறுமையோடு நிதானமாக அல்லாஹ்வுடைய துஆவை கபூலாக்குவார் என்ற நம்பிக்கையோடு நிதானமாக இருந்ததன் காரணத்தினால் நாற்பது ஆண்டுகள் அந்த பொறுமைக்கு காலம் நாற்பது ஆண்டுகளை அல்லாஹ் கொடுத்தான். அந்த ஆண்டுக்கு பின்பாக அந்த ஃபிரௌன் மிக கொடூரமான முறையிலே அல்லாஹ்வால் தண்ணீரிலே மூழ்கடிக்கப்பட்டார் என்ற வரலாறை திருமறை சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய சொந்த ஊரை விட்டுவிட்டு சொந்த ஊரிலே இருக்கும் காலத்திலே மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்தார்கள். தாயிஃபிற்கு சென்றார்கள், அங்கும் மிகப்பெரிய கொடுமை. அதற்கு பின்பாக மதீனாவிற்கு செல்கின்றார்கள். அல்லாஹ் நாடி இருந்தால் ஈரோடு தலைவராக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு எந்த சோதனையும் இல்லாமல் அல்லாஹ் நிம்மதியாக வாழ வைத்திருக்கலாம். ஆனால் பிற மனிதர்களுக்கு படிப்படியாக சோதனைக்கு பின்பாக தான் வெற்றி கிடைக்கும் என்பதை நிதர் நிதர்சனமாக சொல்லும் முகமாக இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்ததற்கு பின்பாக அல்லாஹ் தாலா மக்காவை வெற்றி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான் என்பதை பார்க்கின்றோம். எனவே வாழ்க்கையிலே நிதானமாக எந்த காரியத்தையும் பொறுத்திருந்து செய்யக்கூடிய அந்த நேரங்களிலே அல்லாஹ் தாலா அதனுடைய விளைவை, அதனுடைய பரிசை அல்லாஹ் சிறந்த பரிசாக அல்லாஹ் தருகின்றான். அவசரப்பட்டு இருக்கக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் சரி, அது நன்மையான விஷயமாக இருந்தாலும் சரி, அதிலே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். சில சஹாபா பெருமக்கள் தொழுகைக்காக ஓடோடி வருகின்றார்கள். தொழுகையிலே வரக்கூடியவர்கள் அவசரமாக ஓடி வரக்கூடிய காலடி சத்தம் தொழ வைக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு இடைஞ்சலை ஏற்படுத்துகின்றது. தொழுகை முடித்ததற்கு பின்பாக கேட்கின்றார்கள், தோழர்களே, யார் இவ்வளவு விரைவாக வேகமாக தொழுகை இடைஞ்சலாக ஆகும் அளவுக்குள்ள வேகத்தோடு வந்தீர்கள் என்பதாக கேட்க சில சஹாபிகள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், தொழுகை தப்பிவிடும் என்ற காரணத்தினால் நாங்கள் ஓடோடி வந்தோம் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அதை தடை செய்தார்கள். தோழர்களே, தொழுகைக்கு வரும் நேரத்திலே மெதுவாக அவசரம் இல்லாமல் நிதானமாக வாருங்கள். அவசரப்பட்டு ஓடோடி வரும் நேரத்திலே தொழுகையிலே ஓர்மை கிடைக்காமல் போய்விடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். வாழும் வாழ்க்கையிலே உலகத்தின் செயலாக இருந்தாலும் சரி, மறுமையின் செயலாக இருந்தாலும் சரி, நிதானமாக செய்து அவசரம் இல்லாமல் செய்து அல்லாஹ்வுடைய முழுமையான திருப்தியை அவருடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருவானாக. அவசரப்பட்டு செய்து செய்தாருடைய அந்த செயல்களில் கட்டுப்பட்ட செயலாக மாறுவதை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ரவுலாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த சீதேவித்தனமான கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துரா.